கண்டிப்பாக உங்கள் சேனல் பார்த்து தான் ப்ரோ வந்தேன் நான்.
ஓ அப்படிங்களா? ஓகே
ஜிபி ரோட்டில் நிறைய கடை நான் சஜஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான்.
ஓகே
எல்லா கடையும் என்கொயரி பண்ண விட இவங்க கடையில் பெஸ்ட்டாக இருந்துச்சு ரேட் எல்லாமே.
ஓகே.
ப்ளஸ் சொன்ன மாதிரியே பக்காவாக பண்ணி கொடுத்துட்டா போல ப்ரோ. எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும் போகிறேன்.
ஸோ வீடு okay 464.
First combo 464 464 AHD camera, front DVR fitting
Okay okay. Fitting free, அதை சொல்லிடுங்க, அதுதான் main.
free சொன்ன ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு கடையே நம்ம கடை தான். இப்போ அடுத்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 GB ரேம்ல அதேமாரி வந்து ஏஹெச்டி கேமரா, ஃப்ரண்ட்டு வந்து ரெக்கார்டு டிவிஆர் வந்துடும் உங்களுக்கு.
டிவிஆர் வந்துடும் இதுக்கும். ஓகே.
ஃபிட்டிங்கு பேனல் எல்லாமே இன்க்ளூட் சேர்த்து இது வந்து 5999க்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து டைமண்ட் விஷன் நாப் வச்சது வேணும்னு சொல்லி விரும்பி கேட்குறாங்க.
ஆமாம், இப்போ நிறைய மார்க்கெட்டில் இது போயிட்டு இருக்கு.
நிறைய மார்க்கெட்டில் போய் இதுவும் நம்ம அல்டிமேட்டாக ஒரு காம்போவில் கொடுக்குறோம். அப்புறமா 7D mat சொல்லுவாங்க.
70 மேட்டு
7D மேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு.
இது ஃபுல் ஷேப்பில் வந்துடும்.
டிசைனில் ஃபுல் ஷேப்பில்
இது வந்து எப்படி ப்ரோ, இது யூனிவர்சலா இல்லை அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துருமா நமக்கு?
வண்டிக்கு ஏற்ற மாதிரி வரும், ஸ்பெசிஃபிக்காக வரும் உங்களுக்கு.
Hi bro.
Hi.
So உங்கள் வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இங்கே முஸ்தபா கார் அக்சரிஸில் நீங்கள் வந்து ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஷாப் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன் அண்ணனை.
ஓகே
அதில் வந்து எனக்கு நான் ஏகப்பட்ட இது ஃபாலோ பண்ணேன். அதில் வந்து எனக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதில் வந்து அண்ணன் வீடியோ, அண்ணனோட கடை ஷாப் வந்து நல்லா எனக்கு இதுவாக இருந்துச்சு.
ஓகே.
அதனால் வந்து நான் கல்பாக்கத்துலேருந்து வரேன் இங்கே.
கல்பாக்கத்துலேருந்து வரீங்க?
கல்பாக்கத்துலேருந்து வரேன் இங்கே.
ஓகே
இங்கே நீங்கள் இங்கே 10 கடை இருக்கும். அந்த 10 கடை போய் பாருங்கள். ஆனால் அண்ணன் கடை தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஒர்க் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி தராங்க. அண்ணனுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அவர் சூப்பராக பண்ணி தருவார்.
ஸோ உங்கள் வண்டிக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து சிஸ்டம் மாட்டிருக்கோம், அந்த ஸ்பீக்கர் மாட்டுறாங்க.
ஓகே. ப்ரைஸ்லாம் எப்படி? அவங்க சொன்ன ப்ரைஸ் கரெக்டாக இருந்ததா?
சொன்னதோட கம்மி பண்ணியே தராரு ப்ரைஸு, கம்மி பண்ணியே தராரு.
கம்மி பண்ணியே தராரு.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
நீங்கள் அதை நம்பி வரலாம் கடைக்கு.
உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா?
நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் தான்.
Okay bro, thanks bro.
Thank you.
Hello hi மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கார் அக்சசரி தான் இருக்கும். ஸோ சிந்தாரிப்பேட்டில் இருக்க முஸ்தபா car Zone தான். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். ரெண்டு வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Hi bro, எப்படி இருக்கீங்க?
hi bro, நல்லா இருக்கிறேன் ப்ரோ.
ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்தாங்க.
ஓகே
நல்லா உங்களுக்கு அந்த Combo Offer என்ன சொன்னால் அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. நிறைய நான் நம்ம போட்ட வீடியோவில் நான் கமெண்ட்ஸும் நிறைய பார்த்தேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தீங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட் கமெண்ட்டே கொடுக்கல. ஏன்னா சொன்ன ஆஃபரை வந்து அப்படியே வந்து ப்ரோ கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க அதை சொல்லிடுங்க.
இப்போ வந்து போன வருஷம் கொடுத்த ஆஃபர் க்ளோஸ். இப்போ புதுசாக ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன்.
புது ஆஃபரு.
புது ஆஃபர், புது வருஷம், புது ஆஃபர்.
ஓகே
இது வந்து ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுக்குற ஆஃபர் 5500 ஃபஸ்ட்டு கொடுத்துருந்த ஆஃபர் உங்களுக்கு. அது போன வருஷம் கொடுத்த ஆஃபர். அந்த ஆஃபர் இப்போ எல்லாரும் நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் இப்போ வந்து 5500 வேறு காம்போவாக மாற்ற போகிறேன். ப்ளஸ் இது இல்லாமல் நிறைய காம்போவும் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு அல்டிமேட்டான காம்போ எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே. இந்த ஷாப்போட அட்ரஸும் Location வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து எக்ஸாக்டாக சொல்லுவார், சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப்போட Location வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எக்மூர் பிரிட்ஜு இறங்கின உடனே சிந்தாரிப்பேட்டை வந்துடும். உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 5 மீட்டர்லேயே உங்களுக்கு நம்ம ஷாப் வந்துடும். இந்த சைடில் சிந்தாரிப்பேட்டிலேருந்து உள்ளே வர மாதிரி இருந்துச்சுன்னா ஃபிஷ் மார்க்கெட் தாண்டி வந்தீங்கன்னா கூட ஒரு ஒரு 500 மீட்டருக்கு டிஸ்டன்ஸில் தான் நம்ம ஷாப் இருக்குது.
ஸோ ப்ரோ, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஆஃபர் என்னன்னு பார்த்துலாமா?
பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே, அப்படியே ஒன்று சொல்லுங்க ப்ரோ.
இப்போ நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, காம்போ ஒன்று பார்த்தீங்கன்னா first combo 464.
First okay 464. Okay
464 AHD camera, front DVR.
okay Okay.
DVR போட்டுருவோம் உங்களுக்கு.
ஓ, டிவிஆரும் கொடுத்துட்றீங்க.
டிவிஆரும் ஃப்ரேமு ஃபிட்டிங்.
ஃபிட்டிங் ஃப்ரீ, அதை சொல்லிடுங்க, அதுதான் மெயின்.
ஃபிட்டிங் ஃப்ரீ சொன்ன ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு கடையே நம்ம கடை தான்.
Okay, fitting free.
ஆடியோக்கு fitting free சொன்ன கடையே ஃபஸ்ட்டு கடை நம்ம கடை தான்.
ஓகே, ஸோ இது சிஸ்டம் நல்ல சிஸ்டமா ப்ரோ இது?
யா, 100% நல்லா ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும்.
ஓகே,
இப்போ நம்ம ஒரு காம்போவில் ஒரு சிஸ்டம் காட்டுறோம்னா, இப்போ நீங்கள் வந்த உடனே இந்த சிஸ்டம் கூட நான் போடலாம். இது இல்லாமல் வேறு சிஸ்டம் கூட இருக்குது. ஓகே, சாம்பிளுக்கு நான் காட்டுறேன்,
இது சும்மா சாம்பிளுக்கு காட்டுறோம். வந்தால் ஒரு 2-3 சிஸ்டம் நீங்கள் கஸ்டமருக்கு ஆஃபர் பண்ணுவீங்க.
ஆஃபர் பண்ணிவிடுவேன்.
ஓகே, இது எப்படி ப்ரோ? இது 4 GB என்ன ப்ரோ இது?
4 GB 64 inbuilt வந்துடும் உங்களுக்கு.
64 inbuilt. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிஸ்டம், ஒரு ரிவர்ஸ் கேமரா, அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் டிவிஆர், ஃப்ரேம் வந்துடும். ஓகேங்களா? இதோட பேனலும் வந்துடும், ஃபிட்டிங் ஃப்ரீ.
ஃப்ரேம் இங்கே இருக்குது.
ஸோ என்ன ஆஃபர்?
ஃபிட்டிங் ஃப்ரீ.
இந்த ஆஃபர் சொல்லிவிடுங்க, என்ன ப்ரைஸ்னு.
இந்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 7999க்கு கொடுத்துட்றோம் ப்ரோ.
7999 தான்.
4 GB RAM, 64 inbuilt, AHD camera, front DVR.
Okay
யாருமே கொடுக்க மாட்டாங்க ப்ரோ. ஆண்ட்ராய்டு ஆட்டோ கார்ப்ளே எல்லாமே இருக்குது.
ஓகே.
இதில் எல்லா ஃபீச்சரும் இருக்குது உங்களுக்கு.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிட் ரேஞ்சில் நல்ல பட்ஜெட்டில் போடணும், நல்ல ஒரு சிஸ்டம் போடணும்னா கண்டிப்பாக இதை ரெஃபர் பண்ணலாம்.
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணலாம்.
சூப்பராக
இன்னொன்று சொல்கிறேன்னா, நம்மகிட்ட காம்போ கொடுக்குறோம், அடுத்த சிஸ்டம் இல்லை வேறு இதுதான் இருக்குன்னு நினைக்காதீங்க. எங்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் காம்போ எதுக்கு போடுறேன்னா, யாருமே வந்து சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் போடும் போது நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. 4 ஜிபிலையும் இருக்குது, 2 ஜிபிலையும் காம்போவில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
Super bro. Offer எவ்வளோ நாளைக்கு அதை சொல்லிவிடுங்க.
இந்த ஆஃபர் வந்து நல்லா, நான் தான் சொல்கிறேனே, நான் லிமிட்டட் ஆஃபர்லாம் இல்லை. நல்லா போனால் ஆஃபர் ஸ்டாண்டர்டாக வைப்பேன், நல்லா போகலன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவேன் நான். நீங்கள் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு கேட்டுகிட்டே வாங்க, கேட்டுகிட்டே வாங்க, இருக்கான்னு கேட்டுகிட்டே வாங்க நீங்கள்.
கேட்டுகிட்டே வந்துடலாம். Okay, super bro. So next offer நம்ம பார்த்துடலாமா?
நெக்ஸ்ட் ஆஃபர் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா காம்போவில் தான் போட்டுருக்கோம்.
Okay
Front DVR, Android system, reverse camera எல்லாமே போட்டுருக்கோம்.
ஓகே.
இப்போ டிவிஆர் ஆன் பண்ணி பாட்டுறோம் பாருங்க. ஃப்ரண்ட்டு டிவிஆர் 360 ஆங்கிளில் வரும் உங்களுக்கு.
ஓ, நல்லா கிளாரிட்டியாக இருக்கும்.
டிவிஆர் எப்படி வேணுமோ நம்ம அந்த ஆங்கிளில் மாற்றிக்கலாம்.
ஓ
60 ஆங்கிளில் மாறிடும் உங்களுக்கு.
ஓகே
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி மாறிடும்.
ஓகே.
இதில் மெமரி கார்டு போடணும் நீங்கள். 360 ஆங்கிள் எப்படி வேணுமோ அப்படி மாற்றிடலாம் நீங்கள்.
ஸோ இது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ப்ரோ அது டெலிட் ஆகும்? அது
அது நம்ம மெமரி கார்டோட ரேம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2 டேஸ் ஒரு வாட்டி மாற்றிக்கலாம். 1 week maximum.
ஓ, அந்த மாதிரி மாற்றிக்கலாம். Okay, so இது வந்து பக்கா ஒர்க் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
பக்காவாக ஒர்க் ஆகும் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு பட்ஜெட் இதில் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க.
பட்ஜெட் இதில் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
Okay bro, super bro.
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா Reverse camera பார்த்துங்க. ஏஎஸ்டி கேமரா போட்டு வராங்க.
ஓகே,
இது நைட்லேயே பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது.
ஓ, நல்லா கிளாரிட்டியாக இருக்குது.
இதில் மென்ஷன் பண்ணியே வரும் ஏஎஸ்டி சொல்லி.
Okay okay.
இப்போ அடுத்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 GB RAM.
2 GB RAM.
ஆமாம், 2 GB ரேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2 GB ரேம்பில் அதேமாரி வந்து ஏஹெச்டி கேமரா, ஃப்ரண்ட்டு வந்து ரெக்கார்டு டிவிஆர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, டிவிஆராக வந்துடும் இதுக்கும். ஓகே,
ஃபிட்டிங்கு பேனல் எல்லாமே இன்க்ளூட் சேர்த்து இது வந்து 5999க்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இது எல்லாமே சேர்த்து 5999க்கு.
5999, 2 GB
ஆனால் இது வந்து 2 GB. okay, இதுவே 5999 உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடும்.
ஃபுல்லாகவே வந்துடும்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி சிஸ்டம்லாம் வந்து யார் எந்த மாதிரி வண்டிக்கு போட்டால் ப்ரிஃபராக இருக்கும், நல்லாயிருக்கும்?
இப்போ வந்து இந்த மாதிரி சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வண்டி வாங்கிட்டு ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் இருந்தால் போதும் சொல்கிறவங்களுக்கு system, camera, panel include front டிவிஆரோட சேர்த்து உங்களுக்கு பண்ணிடுறோம்.
ஓகே, டிவிஆரோட சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ இது வந்து இப்போ டீ போர்டு நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்க ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கேட்பாங்க.
கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக டீ போர்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓன் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம், நீங்கள் ஓன் போர்டு கூட போட்டுக்கலாம், டீ போர்டும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் பொருள், நம்பி போடலாம். நீங்கள் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் மாட்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்ம கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் ப்ளஸ் ஒரு வருஷம் நானும் உங்களுக்கு கொடுப்பேன். கடை சார்பாக நானும் உங்களுக்கு கொடுப்பேன்,
கம்பெனியை கொடுக்காம இவங்க நம்ம ஷாப்ல இருந்து ஒரு சைடு.
நானும் கொடுப்பேன் நான் உங்களுக்கு.
Okay
ஓகே, நம்பி போடுங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு அந்த சிஸ்டமோட குவாலிட்டியும் இருக்கட்டும், கேமராவோட குவாலிட்டியாக இருக்கட்டும், ஃபிட்டிங்கும் இருக்கட்டும், அல்டிமேட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருந்துட்டு கைட் பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு எல்லாமே.
okay, super bro. So இந்த ஆஃபர் வந்து எப்பவுமே இருக்கும், கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் ஏற்றுக்க மாதிரி.
கஸ்டமர் ரெஸ்பான்சிபிலிட்டி லிமிடெட் ஆஃபர் தான்.
ஓகே,
இப்போ நான் லிமிடெட் ஆஃபர் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக பண்ணித்தரேன் உங்களுக்கு.
கால் பண்ணி வரவங்களுக்கு சிஸ்டம் இருந்தால் அப்படியே மாட்டி ஃபிட் பண்ணி அனுப்பிச்ச வேண்டியதான்.
ஆமாம்
ஓகே ப்ரோ, இப்போ எதனா ப்ராப்ளம் வருது, இப்போ வாரண்டி கொடுக்குறீங்க இல்லையா, அது எப்படி நீங்கள் பீஸ் டு பீஸ் இங்கே மாற்றி கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
அது என்ன
இப்போ ஃபால்ட்டு வருது, மோஸ்ட்லி ஃபால்ட்டு வருது, ஆன் ஆகலை, ஆஃப் ஆகிடுச்சு சிஸ்டம். மோஸ்ட்லி ஹேண்ட்ராய்டு எலக்ட்ரிக்கல் பொறுத்தவரைக்கும் எதனா ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா கூட பீஸ் டு பீஸ் சேஞ்ச் தான் உங்களுக்கு.
சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பீஸ் டு பீஸ் வந்தால் கைட்டு வேறு புதுசு கொடுத்துறேன், பேச்செல்லாம் இல்லை.
ஓகே,
அதுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலேயும் ஆயிடுச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்னும் நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, super bro. So next combo பார்த்துடலாம் offer.
Next காம்போ பார்க்கலாம் sir.
Hi bro.
Hi G.
Okay, so first time வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முஸ்தபா car zone வந்திருக்கீங்க.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த கடை உங்களுக்கு எப்படி தெரியும்?
சார் ஜி, எனக்கு ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு நம்ம அம்மன் cars.
ஓகே,
Then again நான் வந்து யூடியூப்லேயும் பார்த்தேன். ஸோ மற்றது கம்பேரிட்டிவாக வெளியில் சைட் பார்க்கும்போது முஸ்தபா கார்ஸ் வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இங்கே வந்தேன் ஜி.
ஸோ இங்கே வந்து நம்ம வண்டிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வண்டிக்கு வந்து புதுசாக இது மாட்டியிருக்கோம், ஆண்ட்ராய்ட் செட் மாட்டியிருக்கோம்.
ஓகே,
ஸோ முஸ்தபா காரில் பிரதர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ரொம்ப கைண்டாகவும் சூப்பராக மாட்டி கொடுத்தாரு. ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸும் மாட்டி கொடுத்தாரு. நம்மளோட ப்ரைஸை அவர் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சஜஷன் கொடுத்து நமக்கு மாட்டுறாரு.
சிஸ்டம் எப்படி இருக்கு?
ரொம்ப பக்காவாக இருக்குது ஜி.
பக்காவா இருக்கா? ப்ரைஸ்லாம் எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் எப்படி விசாரிச்சு தான் வந்திருப்பீங்க. ப்ரைஸ் நீங்கள் ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்களே, அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிஞ்சிச்சா?
ஆமாம் ஜி, ஆமாம் ஜி. நான் வந்தது ஆக்சுவலாக ஒரு காம்போ ப்ரைஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ இங்கே வரும்போது அப்கிரேஷன் கேட்டேன். ஸோ அதுலேருந்து ரொம்ப ஹை ப்ரைஸ்லாம் இல்லை, அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு லிமிட்டட் தான். ஸோ அதனால ரொம்ப இது இல்லை ஜி, கரெக்டாக இருக்கு.
ஓகே, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா?
ரொம்ப ரொம்ப satisfied G.
Okay bro, thanks bro.
Thank you.
Next என்ன ஆஃபரு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன்ஸ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து டைமண்ட் விஷன் நாப் வச்சது வேணும்னு சொல்லி விரும்பி கேட்குறாங்க.
ஆமாம், இப்போ நிறைய மார்க்கெட்டில் இது போயிட்டு இருக்கு.
நிறைய மார்க்கெட்டில் போய் இதுவும் நம்ம அல்டிமேட்டாக ஒரு காம்போவில் கொடுக்குறோம்.
இதுவும் காம்போல வந்துருச்சு.
இதுவும் காம்போவில் கொடுக்க போகிறேன். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் கேமரா எல்லாமே கொடுக்குறாங்க.
ஓகே, சொல்லுங்க ப்ரோ.
இப்போ என்னோட கடை சார்பாக நான் இப்போ இது கொடுக்க போகிறது எவ்வளோ ரேட்னா 10,500 ரூபா கொடுக்க போகிறேன். இது 10,500 ரூபாயில் system AHD camera,
10,500 ரூபாக்கா? okay, system வந்துடுது.
ஏஎஸ்டி கேமரா வந்துடும் உங்களுக்கு.
ஏஎஸ்டி கேமரா ஒன்று,
அது இல்லாமல் ஃப்ரண்ட்டு டிவிஆரும் கொடுத்துட்றோம் உங்களுக்கு. என்ஜாய் பண்ணுங்க.
டிவிஆர் என்ஜாய் பண்ணுங்க.
Front DVR frame fitting free பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
Fitting free.
Fitting free 10,500 ரூபாய் டைமண்ட் சிஸ்டம் ஃப்ரண்ட் டிவிஆர் யாருமே கொடுக்கல. முஸ்தபா கார் ஜோனில் தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். யூஸ் பண்ணிக்கங்க. இந்த லிமிடெட் ஆஃபர் தான் இது. யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள்,
ஸோ லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்டோன் சிஸ்டம் போகணும்னு நினைப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிவிஆர்ல நிறைய இடத்துல வந்து கிடைக்காது. உங்களுக்கு வந்து தனியாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வந்து டிவிஆராக வந்தது. ஸோ இப்போ டிவிஆர் எதுக்கு முக்கியம்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஆர் இப்போ ரீசெண்டாக போட்டு விட்டுருக்காங்க. உங்களோட சேஃப்டிக்கு கண்டிப்பாக இப்போ டிவிஆர் போகிறது நல்லது. கரெக்டாக தானே ப்ரோ?
கண்டிப்பாக நல்லது.
எப்படி ரிவர்ஸ் கேமரா உங்களுக்கு நல்லதோ அதே மாதிரி டிவிஆர் இப்போ மறக்காம நிறைய பேர் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா உங்கள் சேஃப்டி, கார் சேஃப்டிக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க ப்ரோ. வேற லெவலில் ஒரு ஆஃபராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ரோ ஆஃபர் நம்ம கிட்ட?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோவில் இப்போது மூணு காம்போ ஆஃபர் கொடுத்துட்டேன்.
ஓகே,
இதுக்கப்புறமா ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் காம்போனெண்ட்டு, ஆம்ப் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம லோ அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு ப்ரைஸ்லேயும் இருக்குது, ப்ரீமியமாக வேணாலும் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் வாங்க, எல்லா ஷாப்பும் வந்து விசிட் பண்ணிட்டு வாங்க. ஒரு வாட்டி என் கடைக்கும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக கொடுப்பேன் நான் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்துலாமா ப்ரோ?
நெக்ஸ்ட்டு பார்த்துலாம்.
Hi bro, உங்கள் வண்டி பார்த்தேன்.
ஆ bro சொல்லுங்கள் ப்ரோ.
ஸோ நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆ
ஸோ முஸ்தபா கார் ஜோனு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி தெரியும்?
கண்டிப்பாக உங்கள் சேனல் பார்த்து தான் ப்ரோ வந்தேன் நான்.
ஓ அப்படிங்களா? ஓகே
ஜிபி ரோட்டில் நிறைய கடை நான் சஜஸ்ட் பண்ணி பார்த்தேன் நான்.
ஓகே
எல்லா கடையும் என்கொயரி பண்ண விட உங்கள் கடையில் பெஸ்ட்டாக இருந்துச்சு ரேட் எல்லாமே.
okay ஓகே
plus வந்து குவாலிட்டியும் பக்காவாக இருக்குது. ஜிபி ரோடில் பக்கம் போகிறத விட இங்கே வந்துடலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொனையில் ஸ்டார்ட் பண்ணி எண்டு வரைக்குமே ப்ரோக்கர்ஸ் மாதிரி நிறைய பேர் வராங்க போகிறாங்க.
okay ஓகே.
அந்த மாதிரி இல்லாமல் இங்கே ஃப்ரீயாக வரந்தா ஃப்ரீயாக பண்ணிட்டு போகலாம். அதனால் நீங்கள் அந்த அவாய்ட் பண்ணோன்னா நீங்கள் இந்த கடையை வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் ப்ரோ.
ஸோ நம்ம வண்டிக்கு என்னென்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
நம்ம இன்ஃபர்டைன்மெண்ட் மாற்றிருக்கு ப்ரோ. ஏஹெச்டி கேமரா போட்டிருக்கா போல். அப்புறம் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டு, அப்புறம் சன்ஃபிலிம் ஒட்டியிருக்கு.
ஓகே
அப்புறம் முன்னாடி வந்து ஆன்டிகிலர் ஒட்டியிருக்கு ப்ரோ.
ஓகே. ஸோ உங்களுக்கு உங்கள் ப்ரைஸ்லாம் சொன்னாங்களே, ப்ரைஸ்லாம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததா?
எனக்கு கரெக்டாக சொன்ன மாதிரியே பக்காவாக பண்ணி கொடுத்துட்டா போல ப்ரோ. எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும் ப்ரோ. போட்டேன்.
ஸோ வீடியோவில் பார்த்த மாதிரியே அதே மாதிரி ப்ரைஸாக இருந்ததா உங்களுக்கு? அதெல்லாம் கம்மியாக பண்ணி கொடுத்தாங்களா?
அதை விட எனக்கு கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுத்தாரு ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ப்ரோ.
ஓகே, உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக? ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் பக்காவாக இருக்குது ப்ரோ. எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆள் வச்சு பண்ணுறா போல, பக்காவாக பண்ணி தரா போல ப்ரோ.
ஓகே, அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ்லாம் நல்லா இருந்ததுங்களா?
எல்லாமே பக்காவாக இருக்குது ப்ரோ.
ஸோ நெக்ஸ்ட் உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் எல்லாம் ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவோம் bro.
Okay bro, thanks bro, thank you.
Okay, thanks bro, thanks.
ப்ரோ, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ போடும்போது நான் 5500 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருந்தீங்க. ஸோ அந்த காம்போ ஆஃபர் இருக்கா இல்லை அந்த டீட்டெயில் பற்றி கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
இப்போது 5500 காம்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஃபிட்டிங் ஃப்ரீ 500 500 காம்போ கொடுத்தோம்.
ஓகே
இப்போ நிறைய பேர் வந்து அந்த காம்போ பார்த்துட்டு நிறைய பேர் வராங்க, இன்கொயரி கேட்குறாங்க. இப்போ நான் அந்த 5500 காம்போ பதிலாக தான் 5999 கொடுத்தேன்.
ஓகே
ஆனால் அதுக்குன்னு நான் காம்போ அது இல்லைன்னு சொல்ல, இருக்குது.
இருக்கு. ஓகே,
அது வந்து நீங்கள் போனோன்னா போடலாம். அதேமாரி அதுக்கு பதிலாக இன்னொரு டபுள் ஆஃபர் ஒன்று கொடுத்துக்கிறேன்.
டபுள் ஆஃபரு சொல்லுங்க.
டபுள் ஆஃபர். இப்போ ரெண்டு வண்டி டீ போர்டு இருக்கட்டும், ஓன் போர்டு இருக்கட்டும், ரெண்டு வண்டி ஒரே டைமில் வந்துன்னா 4999க்கே கொடுக்குறேன்.
அந்த காம்போவை பார்த்தீங்களா 5500 இருந்த காம்போவை இப்போ ரெண்டு பேராக ரெண்டு வண்டியாக வந்தீங்கன்னா டீ போர்டாக இருந்தாலும் சரி அது ஓன் போர்டாக இருந்தாலும் சரி ரெண்டு பேராக வந்து அந்த காம்போ ஃபிட் பண்ணும் போது 4999 தான்.
அந்த காம்போ 4999க்கே கொடுக்குறேன். 4999 கொடுத்துட்றேன் உங்களுக்கு
4999க்கு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரு. ஸோ இது யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டில் யூஸ் பண்ணுறவங்க டீ போர்டு இப்போ தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டு கூட வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபிட்டிங் ஃப்ரீயோட.
ஃபிட்டிங் ஃப்ரீயோட. அதேமாரி இந்த காம்போ நான் தான் ஃபஸ்ட்டு தடவை சொல்லியிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா 5500 காம்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு கொடுத்தது. அது பேஸ் பண்ணி நிறைய பேர் கொடுக்குறாங்க. இப்போ 4999க்கு நான் இப்போ ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரும் நம்ம முஸ்தபா கார்சோனில் தான் கொடுக்க முடியும். ஓகே, ஆடியோவுக்கு மட்டும் நம்ம கிட்ட அடிக்கவும் முடியாது ஆஃபரில்.
Okay, super bro. So இப்போ அதை தவிர்த்து இப்போ நிறைய பேர் ஜெம் ஸ்டோன்லேயே இப்போ அந்த மாதிரி கேட்பாங்க, டூ டின்னு டைமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இப்போ காம்போ இல்லாமல் தனியாக சிஸ்டம் கேட்குறவங்க என்னென்ன சிஸ்டம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
தனியாக சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாக்காம்பூச்சி இருக்குது, 460 நாக்காம்பூச்சி இருக்குது.
நாக்காம்பூச்சி. ஓகே பாருங்க.
அதுக்கப்புறமா ஏ ஸ்கோர் சொல்லி ஒரு பிராண்டில் இருக்குது, 464ல் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரீமியமானதா?
அந்த காம்போலேயே நல்லா ப்ரீமியம் தான் ப்ரோ உங்களுக்கு
அதை தவிர்த்து இங்கே கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணிடலாம்.
கேட்குறவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ராக்ஸோன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது, அது இருக்குது.
ஓகே பாருங்க. ஸோ எடுக்கிறதா இருந்தால் வந்துட்டே இருக்கும் போல இருக்கே.
ஃபைவ் பியானோ சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது.
ஓகே, நம்மகிட்ட டோட்டலாக எவ்வளோ பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
ப்ரோ எல்லா பிராண்டும் நம்மகிட்ட இருக்குது ப்ரோ, இல்லாத பிராண்டே இல்லை. நீங்கள் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு பிராண்ட் வேணும்னா கூட நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு, உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
அது உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, டோட்டலாக நம்மகிட்ட
ஓகே, அதேமாதிரி மோக்கோ
மோக்கோ. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மோக்கோலாம்
இருக்குது. இப்போ இந்த சீரியஸ் இல்லை, அடுத்த சீரியஸ் வந்துருக்கு, அதுவும் நம்மகிட்ட இருக்குது.
வந்திருக்கு. ஓகே,
ஓகே, அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டரு,
இங்கே பாருங்க பிளாக் பஸ்டரு.
கிராஸ் ஃபிலிம் நம்ம ஃபஸ்ட் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் நம்ம காட்டினோம்ல, அதோட பிராண்டு அது.
ஆமாம் பாருங்க, ஜி சோனிக் இருக்கு, டைமண்ட் கட் இருக்கு.
ஜி சோனிக்கில் இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்குது. இப்போ டைமண்டில் நிறைய பேர் சொல்கிறாங்க டைமண்ட் சிஸ்டம் வந்து இருக்குது நம்மகிட்ட, நம்ம ஷாப்லேயும் இருக்குது, நீங்கள் வரலாம்.
ஆமாம் கேட்குறாங்க நிறைய பேர். இங்கே பாருங்க, வரலாம் வந்து போட்டுக்கலாம்.
எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம்.
ஓகே
இல்லாத சிஸ்டமே இல்லை. நீங்கள் தாராளமாக வந்துட்டு இது வேணும் அது வேணும் கேட்டிங்கன்னா நான் கொடுப்பேன்.
ஓகே, ஸோ சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஸோ நம்மக்கிட்ட வந்து சன்ஃபிலிம் சீட் கவர்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா,
அது அக்சசரிஸில் எல்லாமே வரும் ப்ரோ, கண்டிப்பாக பார்க்கலாம்.
அது பார்த்துடலாமா? ஓகே, நம்ம அதை பார்த்துடலாம். சன்ஃபிலிம் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
சன்ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் இருக்குது ப்ரோ. இப்போ நம்ம ஷேடு தான் மெயின். இப்போ வந்து 70-50 சொல்லுவாங்க, 50 அந்த ஷேடு மட்டும் இருக்குது.
ஓ, 70 50 அந்த மாதிரி.
பிராண்ட் வைஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ நம்மகிட்ட ஒரு 4-5 பிராண்ட் இருக்குது.
ஓகே ஓகே, இதுலேயே
கேமியோ சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது, ஹைக்கூல் இருக்குது, ஹை டச் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயிலேருந்து நம்மள்கிட்ட சன்ஃபிலிம் அவைலபிளாக இருக்குது.
ஓ, 1100லேருந்தே நம்மகிட்ட சன்ஃபிலிம் இருக்குது. 1100 ரூபாலே இருக்குது.
சன்ஃபிலிம் இருக்குது. ஆமாம் ஆமாம். அதுக்கு இல்லாமல் உங்களுக்கு 5 இயர்ஸ் 2 இயர்ஸ் வாரண்டியோட வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் மாறும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
அதுவும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணலாம். அதேமாதிரி ஃப்ரண்ட் ஆன்டி கர் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா கர்வாவில் பார்த்தீங்கன்னா 2 இயர் வாரண்டி, 1 இயர் வாரண்டி இருக்குது, மேலேயே இருக்குது.
ஓ, மேலே வச்சுருக்கீங்க.
அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லூமோ சொல்லி ஒரு பிராண்டு அதுவும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே ஓகே,
ஹைக்கூல் நிறைய பிராண்ட் இருக்குது ப்ரோ, உங்களுக்கு நிறைய இருக்குது நம்மகிட்ட.
நிறைய இருக்குது. ஓகே, இப்போ இந்த சன்ஃபிலிம் இந்த விண்ட்ஷீல்ட்லாம் ஓட்டணும்னா எவ்வளோ நேரத்தில் ஒட்டி கொடுப்பீங்க?
மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் முடிஞ்சிடும்.
1 ஹவர்லேயே முடிஞ்சிடும்.
1 ஹவர் மேக்ஸிமம், ஒரு ஸ்பீடெல்லாம் இல்லை, 1 ஹவர் தான் ப்ரோ. 1 ஹவரில் முடிச்சிடலாம்.
சரி, 1 ஹவரில் முடிச்சிடலாம். சார், ஒர்க்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ நம்ம வந்து ஜிபி ரோட்டில் இல்லை, தனியாக இருக்கும் சிந்தாரிப்பேட்டில்.
சரி, ஒர்க்கு என்னோட எப்படின்னா, நான் என்னோடய ஒர்க்கை பற்றியும் என் பொருளை பற்றி நான் சொல்ல தேவையில்ல.
ஒர்க் எப்படி இருக்கும் நம்மக்கிட்ட? ஓகே
கஸ்டமர் கமாண்டில் சொல்லுவாங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து நேர்லேயும் விசாரிச்சிருப்பீங்க, அதோட ரிவ்யூ உங்களுக்கு தெரியும்.
ஓகே,
நீங்களே வீடியோ எடுத்துருப்பீங்க, நீங்களே இருந்து பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒர்க்கில் பபுள்ஸ் எதுனா இருந்தாலும், எதுனா ஒரு ஒன் மந்த்தில் ஒரு வீக்கில் எதுனா ஒரு ஃபால்ட் இருந்தாலும் எடுத்துகிட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்மகிட்ட இந்த இப்படி தான் வரும் அப்படி இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்மகிட்ட எல்லாமே. நீங்கள் கொடுக்குற மணிக்கு ஒர்த்தபுளாக நான் பண்ணி கொடுப்பேன்.
Okay bro,
okay, என்னடா நம்ம கம்மி ரேட்டில் போடுறோமே, பொருள் நல்லா இருக்கு, அதுவும் அந்த ரேட்டுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக கொடுக்குமோ அவ்வளோ ப்ரீமியமாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
super super.
நம்பி வாங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவேன் நான்.
Okay bro. So next வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் நிறைய பேர் கேட்பாங்க.
ஓகே,
அதுவும் இப்போ மார்க்கெட்டில் சீட் கவர்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு வந்து குவாலிட்டி தெரிய மாட்டேது, அந்த ப்ரைஸ் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம ஷாப்பில் கொஞ்சம் சீட் கவரை பற்றி சொல்லிவிடுங்க.
சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்மி ரேஞ்சில் இருக்குது. கஸ்டமர் வந்து கம்மி ரேஞ்சில் வேணும்னா கம்மி ரேஞ்சில் போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
ப்ரீமியமாக வேணும்னா அது இப்போ கம்மி ரேஞ்சில்னா இந்த மாதிரி நாப்பா வரும், பியூ சொல்லுவாங்கம்மா, நாப்பா நிறையா சொல்லுவாங்க.
இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி. ஓகே, நார்மல்
நார்மல் மெட்டீரியலில் இதுலேயே கொஞ்சம் வந்து
இதெல்லாம். பட் ஆனால் ரொம்ப நார்மல்
ரொம்ப நார்மல் டீ போர்டு போடுவாங்க. 1 இயர் யூஸ் பண்ண போகிறேன்.
அந்த மாதிரி பட்ஜெட் வைஸ் தான்.
கஸ்டமர் டிபெண்ட் தான் ப்ரோ. நான் வந்து நீங்கள் இதுதான் போட்டால் தான் நான் வண்டியில் சீட் கவர் போட்டு கொடுப்பேனா இல்லை, உங்களுக்கு எந்த ரேஞ்சில் வேணுமோ அந்த ரேஞ்சில் சீட் கவர் இருக்குது.
ஓகே
அதேமாதிரி இந்த ஒரு மெட்டீரியல் இருக்குது.
ஓகே, இதுக்கு
நாப்பால ஏகப்பட்ட இருக்குது, ரோசி இருக்குது, ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குது. ரோசி பிராண்டு, ரோசி சொல்லி ஒரு இது இருக்குது, மெட்டீரியல் இருக்குது.
ஓகே
உங்கள் ஓஎம் ஃபிட்மெண்ட்னா ஓஎம் ஃபிட்மெண்ட் எப்படி வேணுமோ கஸ்டமரோட செலெக்ஷன் தான்.
கஸ்டமைஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் அழகாக.
கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துறேன்.
ஓகே ப்ரோ, இப்போ சீட் கவர்லாம் இப்போ நார்மலாக நம்ம கிட்ட இருந்து என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது? ஒரு நல்ல ஒரு சீட் கவர், டீசெண்டான சீட் கவர் போடணும், எனக்கு கொஞ்சம் லைஃப் வரணும் அப்படின்னா நம்ம என்ன ப்ரைஸ் பண்ணலாம்?
ஒரு நல்ல seat cover, steering cover, seat கவரோட போனால் ஒரு 4500 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ஓ, 4500லேருந்தே பண்ணிடலாம்.
4500 ரூபாய். அதோட கம்மியில் வேணும், 3500 ரூபாயில் வேணும், 3000 ரூபாயில் வேணும்னா அதுவும் இருக்குது. பட்டு அது லைஃப்னு நான் சொல்ல மாட்டேன்.
அது போடுறது தான் அட்வைசபிள் கிடையாது, வேஸ்ட்டு தான் அது. அதுக்கு ஒரு 1000 ரூபாய் ஒரு 1500 ரூபா கொடுத்து
அதுக்கேற்ற மாதிரி 1000 ரூபா 1500 ரூபா போட்டிங்கன்னா ஸ்டேரிங் கவர் அது ஓஇ ஸ்டிச் மாரி பண்ணிவிட்டு தாராளமாக வரும்.
ஒரு 5 இயர்ஸ்க்கு நல்லா பிரச்சனை இல்லாமல் இருக்கும் நமக்கு,
ஸ்மெல் எல்லாம் எதுவுமே வராது, நல்லா இருக்கும் உங்களுக்கு. குஷன் நல்லா இருக்கும்.
கிழியாது, ஹீட் ஆகாது, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
பேட், ஆமாம், சீட் கவர் நல்லா பேட் குஷன் எல்லாம் வச்சு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
சரி, இப்போ டிசைன்லாம் கேட்குறாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்கன்னா அது எவ்வளோ?
அது 5 5. இப்போ கஸ்டமர் வந்து இது கம்மி பட்ஜெட்லேயே டிசைன் வேணும் எனக்கு, இந்த மாதிரி டிசைனில் வரும் எனக்கு, இந்த மாதிரி பேட்டர்னில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரேட் மாறும். ஒரு 1000 ரூபா ஒரு 500 ரூபா அப்படி எக்ஸ்ட்ரா ஆகும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 2 டேஸ் ஆகும். 2 டேஸ் 1 டேஸ் எல்லாம் முடிச்சிடலாம். அது வண்டிக்கு ஏற்ற மாதிரி டிபெண்ட் பண்ணி சொல்லிடலாம் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, அதே மாதிரி ஃப்ளோர் மேட்டு, இந்த ஃபுட் மேட் 70லாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி சொல்லிவிடுங்க. அது நம்மகிட்ட இருக்கா?
இப்போ 70 மேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் இருக்குது நம்மகிட்ட. இப்போ சீட் கவர் சன்ஃபிலிம் பார்த்தோம்.
ஆமாம், 70 மேட்டு
அதுக்கப்புறமா 70 மேட் சொல்லுவாங்க. 70 மேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. டிசைனில் ஃபுல் ஷேப்பில்
இது ஃபுல் ஷேப்பில் வந்துடும். இது வந்து எப்படி ப்ரோ, இது யூனிவர்சலா இல்லை அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துருமா நமக்கு?
வண்டிக்கு ஏற்ற மாதிரி வரும், ஸ்பெசிஃபிக்காக வரும் உங்களுக்கு 70 மேட் மட்டும்.
70 மேட் மட்டும். ஓகே, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து நம்ம டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி டிசைன் வந்துடலாம். சீட் கவருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி நீங்கள்
இங்கே பாருங்கள், உங்கள் வண்டி சீட் கவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்? அதெல்லாம்
நல்லாயிருக்கும் ப்ரோ. எல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும். ஒரு பிராண்ட் இல்லை, 70ல் நிறைய பிராண்ட் இருக்குது. அது நம்ம சீ ட்ராக் இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன்.
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து வரும் 70லாம்?
ஒரு சின்ன வண்டினா 3,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஓகே,
இப்போ பெரிய வண்டினா 5,500 அந்த ரேஞ்சில் வந்து வந்துடும்.
அந்த ரேஞ்சில் வரும். சரி, இப்போ எனக்கு 70 வேணாம், அந்த பட்ஜெட் இல்லை, எனக்கு அதோட கம்மி பட்ஜெட் வேறு எதுனா சொல்லுங்கண்ணா.
அந்த ரேஞ்சில் இல்லை இந்த மாதிரி வந்து வெல்க்ரோ மேட் சொல்லி போடுவாங்க.
Velcro mat. Okay, ஆ
வண்டி ஃபுல்லாகவே வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் ஒரு வெல்க்ரோ மேட் வந்துடும்.
ஓகே,
அது நம்ம பிவிசி மேட்க்கு பதிலாக இது போடுறாங்க. இது போட்டுருணும்.
இதை போட்டுக்கலாம். இதெல்லாம் என்ன ப்ரோ பட்ஜெட்? இதெல்லாம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,500 அந்த ரேஞ்சிலே வந்துடும் உங்களுக்கு.
அந்த ரேஞ்சிலே நமக்கு கிடச்சிரும் வண்டிக்கு ஏற்ற மாதிரி.
வண்டிக்கு ஏற்ற மாதிரி 5 சீட்டுனா 2,500 வரும். வண்டிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
சரி, இப்போ இந்த நூடுல்ஸ் மேட்லாம் கேட்குறாங்களா, அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா?
அதெல்லாம் இருக்குது. இப்போ நூடுல்ஸ் மேட் வந்து பார்த்தீங்கன்னா 8 சீட்ரு 5 சீட்ரு சொல்லி வரும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிட்டு கூட போடலாம். உங்களுக்கு ரெடிமேடாக வேணா கூட அது கூட இருக்குது, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கஸ்டமர் இங்கே வந்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே நம்மகிட்ட இருக்குது ப்ரோ. எல்லாமே நம்மளுடைய கஸ்டமரோட இதுதான். நூடுல்ஸ் மேட்டுனா நூடுல்ஸ் மேட், ரப்பர் மேட் எது மாதிரி கேட்டாலும் அந்த மாதிரி போடலாம். அதே மாதிரி மேட்டு, பிவிசி மேட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்கும்.
ஃப்ளோர் மேட்டு இது இங்கே பாருங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது இப்படி கிழிச்சா கிழிஞ்சிரும் பொழுது அந்த மாதிரி இருக்கு.
கிழிஞ்சிரும்
ஓகே,
அந்த மேட். இது கொஞ்சம் நல்லா திக்னஸ். மேட்டில் நிறைய விஷயம் எல்லாம் இருக்குது.
ஆமாம், இது ரொம்ப திக்னஸாக இருக்குது கொஞ்சம். ஓகே, அந்தந்த ப்ரைஸ் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், சில பேர் ரேட் நம்மக்கிட்ட எப்படி சொல்றதுன்னா நம்ம லோக்கலாக போடுற மாதிரினா கம்மியாக கூட போட்டுடலாம்.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரோ ப்ரைஸில் வந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட?
கொஞ்சம் பிராண்டடாக 1500 1700லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ இதெல்லாம் அந்த ரேஞ்சில் இருந்தா ஓகே.
அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது 1700.
ஆக்சுவலாக இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம கலர்ஸும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, இதில் பாருங்கள் நிறைய இருக்குது கலர்ஸு. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை குடான் இருக்குது. குடானும் காட்டிடலாம் ப்ரோ. குடான் இருக்குது.
ஓகே, நம்ம வந்து சிம்பிளாக இது காட்டணுன்றதுக்காக நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி என்னடா ஷாப் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஏற்ற அக்சசரிஸ் இங்கே கிடைக்கும்.
அது புது வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஃபுல்லாகவே நம்மகிட்ட கிடைக்கும். ப்ரோ, இதை தவிர்த்து வேறு எதனா இருக்கா?
இதுதான் டேம்பிங் ஷீட்டு பற்றி.
டேம்பிங், அந்த டேம்பிங் அப்புறம்
டோர் டேம்பிங்கு, அதுக்கப்புறமா வந்து ஸ்பீக்கர்ஸு.
ஸ்பீக்கர் சொல்லணும்ல,
ஆமாம், ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது இந்த மாதிரி வண்டிக்கு.
நார்மலாக சொல்லிடலாம்ல ஸ்பீக்கர் சொல்லுவோம்.
நார்மலாக சொல்லிடலாம். டோர் டேம்பிங் சொல்லிடலாம்.
இப்போ ப்ரோ இது ஒயர்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்வூஃபர் பண்ணுறோம், ஃப்ரண்ட்டு காம்பனண்ட்டு வயரிங் பண்ணும்போது இப்போ வயரிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு நல்லா நீட்டாக வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு வயரிங் நீட்டாக பண்ணுறதுக்கு வந்து இந்தமாதிரி டேப் வரும்.
ம் ம் ஓ, இது டேப்பா இது?
ஆமாம்,
ஓகே, அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வர்றது.
அது ஸ்பெசிஃபிக்காக அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியமாக உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுவும் நம்ம பண்ணுறோம். நம்ம ஃபிட்டர்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்சசரிஸில் ஆடியோ மட்டும் நிறைய விஷயம் இருக்குது உங்களுக்கு. ஆடியோவில் எது வேணுமோ அதை நான் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணுறது, நம்ம ஒரு ஒரு வயருக்கும் பஞ்ச் பண்ணி நீட்டாக அந்த எடுத்துகிட்டு வந்து பண்ணுறதெல்லாம் அது இருக்குது.
ஓகே
அதேமாதிரி டேம்பிங்கோட ஷீட்டெல்லாம் இருக்குது உங்களுக்கு.
ஓகே, ஸ்பீக்கர்ஸ் அந்த இந்த நமக்கு தேவையான எல்லா ஸ்பீக்கரும் கிடைக்கும்.
ஸ்பீக்கர்ஸ் இருக்குது.
இது சும்மா சாம்பிள் வச்சிருக்கீங்க.
சும்மா சாம்பிள் தான் ப்ரோ. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ஸ்பீக்கர் காட்டுறேன்னா உங்களுக்கு எந்த ஸ்பீக்கர் வேணுமோ அது போட்டுடலாம் ப்ரோ.
ஸோ அவங்க கேட்குற ஸ்பீக்கர் நம்ம கொடுத்துடலாம்.
எல்லாமே சாம்பிள் கொடுத்துடலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்இடி லைட்ஸும் இருக்கு இல்லையா?
ஆமாம், எல்இடி லைட்ஸு.
நம்ம நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ எல்இடி லைட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ஆமாம்,
உங்களுக்கு ஏற்ற என்னென்ன வாட்ஸ் வேணுமோ, ட்ரை கலர்லாம் இருக்குல்ல அப்புறம் அந்த ஃபாகில் ட்ரை கலர்லாம் வருமே, ப்ராஜெக்ட் எல்லாமே இருக்குது.
எல்லாம் பார்க்கலாம். ஆமாம், ப்ரொஜெக்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ இல்லாத பொருளே நம்மகிட்ட இல்லை, எல்லாமே இருக்குது.
இல்லாத பொருளே இல்லை நம்மகிட்ட. எல்லா பொருளும் இருக்குது. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அது எல்லாமே நம்மகிட்ட உங்களுக்கு நம்மகிட்ட இருக்குது. நம்ம பக்கத்துலேயே குடான் இருக்குது. 15 நிமிஷத்தில் நம்மகிட்ட வந்துடும் கையில். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இல்லை உங்களுக்கு, அந்த மாதிரி சின்ன சின்ன அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. 360 கேமரா எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. எல்லாமே நம்ம ஃபிட்டர்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இஷ்யூ இருந்தால் கூட நம்ம தாராளமாக எடுத்துன்னு வரலாம். உங்களுக்கு அந்த சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பேன். நம்பி ஒரு வாட்டி கடைக்கு வாங்க, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறேன். ஒரு வரும்போது நீங்கள் கஸ்டமராக வருவீங்க, போகும்போது ஒரு ஃப்ரெண்ட்லியாக போவீங்க, ஒரு ஃபேமிலி மெம்பராக போவீங்க. அது நான் கேரண்டியாக கொடுக்குறேன். முஸ்தபா car ஜோனில் உங்கள் மூலியமாக தான் இந்த வருஷத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயருக்கு ஜனவரி மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுத்திருப்பீங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது டீ போர்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து உங்களோட ஓன் போர்டாக இருக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு அக்சசரிஸ் எங்கே மாட்டணும்னு தெரியாது. அப்படியே நிறைய இடத்துல விசாரிச்சாலும் ப்ரைஸ் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் யாராவது புது வண்டி வச்சிருக்கீங்க, அக்சசரிஸ் போட போகிறீங்க அப்படின்னா ஒரு கொட்டேஷன் வந்து முஸ்தபா car ஜோனில் நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா, உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அது வந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் இங்கே வந்து போட்டுக்கலாம் ப்ரோ. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோலேயே கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கு டவுட் இருக்கும்போது இந்த மாதிரி உங்கள் வண்டி மாடல் என்ன வண்டின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் கொட்டேஷன் அனுப்பிச்சிருவாரு.
கண்டிப்பாக
ஸோ அந்த கொட்டேஷன் ஓகேனா மட்டும் நீங்கள் வந்து நேரில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் முன்னாடி சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் இன்னொரு வீடியோவில் இன்னொரு பெரிய ஆஃபரில் நம்ம இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். Thanks bro.
Thanks bro.